ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மவுண்டன் கிளைம்ப் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து
பாருங்க, அங்கே மவுண்டெயின்லாம் இருக்குது.
நம்ம போய் சேரலாம். அங்கே ஹைட்டாக இடம் வேணாம்டா, ப்ளீஸ்டா.
கிளைம்ப் பண்ணுறத ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம். வாங்க போகலாம்.
வாங்க போகலாம்.
ஸ்டார்டிங்காக கொஞ்சம் கல்லா இருக்கு.
கொஞ்சம்
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரிய
வலிக்குது ரொம்ப. இது ரொம்ப ரொம்ப வலிக்குது. நீங்க கிட்ட வாங்க, அந்த பாஸ் பண்ணிட்டு கிட்ட.
வாங்க.
நான் இந்நேரம் விழுந்திருப்பேன்டா உங்களை.
வாங்க வாங்க.
ஒரு ஐடியா,
நீங்கள் ஏறிட்டுறீங்க, என்னால் ஏற முடியலையே. இப்போ அதில் ஏறுறீங்களா?
கிளைம் பண்ற மாதிரி
ஏறுங்க ஏறுங்க.
பாருங்க, யாரு
ஆ
இங்க பாருங்க, நிறைய கல்லா இருக்கனால வலிக்குடு வலிக்கு விடுது.
எல்லாருமே கல்லாகிறதுனால வலிக்குது. கையா இப்படி வச்சாதான் வலிக்குது.
சரி, ஏறுங்க ஏறுங்க.
இப்ப பாஸ் பண்ணுங்கம்மா.
ஆ
பாஸ் பண்ணுங்க, பாஸ் பண்ணுங்க,
பாஸ்
பண்ணிட்டேன்டா,
பாஸ் பண்ணுங்க.
பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
மேல இது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. இது வந்து கல் கிளைம் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ இப்போ கிளைம் கண்டினியூ பண்ணலாம்.
கண்டினியூ பண்ணுங்க பண்ணுங்க.
பாருங்க, இதெல்லாம் எப்படி இருக்கு. ஐயோ பாருங்க, வலிக்கு வலிக்கு விடுது.
நல்லா
இதெல்லாம் நாம தாண்டி போகணும்னா இந்த வீடியோக்கு லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க.
சேனல்ல லிங்க் கொடுக்குறேன், அதில் ஒரு ரிமோட் கார் வாங்கிக்கோங்க.
ஆமா,
ஆமா,
ஐயோ பசங்களை
இப்போ வந்து நாம வந்து முடிக்க போறோம். ஏன்னா அவங்க திரும்பியும் அந்த இதுல கிளைம் பண்ணா வரும்.
அழகான ஒரு காசு தரோம்.
பாஸ் பண்ணிருங்கம்மா, பாஸ் பண்ணிருங்க,
யார் லைக் போடுறாங்களோ உங்களுக்கு 200 ரூபா கிஃப்ட் கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் வீடியோவில் லிங்க் கொடுத்துருங்க.
பாஸ் பண்ணிருங்க, பாஸ் பண்ணிருங்க.
பார்த்து எப்படி இறங்குறான்னு பாரு.
வாங்க, யாரோ
எப்பா
மவுண்டன்
எல்லாரும் இங்கே ஏறுற மாதிரி ஆக்ஷன் கொடுங்க, நான் மட்டும் மேலே. இப்போ வீடியோ ஸ்டார்ட்.
போட்டு தான் இருக்கு ஆல்ரெடி.
சேனல்ல லிங்க் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்களுக்கு வந்து நிறையா சான்ஸ் கிடைக்கும். இந்த நிறையா வீடியோஸ் இது மாதிரியே பார்க்கலாம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
ஓஹோ.
அது மட்டும் இல்லாமல் இது மவுண்டன் கிளைம்பிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ரெட் ஹார்ட் பண்ணுங்க.
இல்லைன்னா பிளாக் ஹார்ட் போடுங்க.
இல்லைன்னா மவுண்டனே பார்க்க மாட்டோம்னு சொல்கிறீங்களா பிளாக் ஹார்ட் போடுங்க.
யார் யாருக்கெல்லாம் மவுண்டன் ரொம்ப பிடிக்குமோ ப்ளூ கலர் ஹார்ட் அனுப்பிச்சு விடுங்க.
கமெண்ட்ல ரெட் ஹார்ட்.
ஏ விழுந்துடாதீங்க,
பிங்க் ஹார்ட் பண்ணிருங்க.
கடைசியில் நாம எங்க வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்?
பார்த்து. ஓகே, வாஷ் பண்ணட்டா? பார்த்து இறங்க, சர்ருன்னு வந்துடுவேன்.
ஏ மெக்லன், இப்படி போறோம்.
ஐயோ இல்லை, அவர் இப்படி வரட்டும்.
நீ எங்க அங்க இல்ல. சரியா? அம்மா பாஸ் பண்ணுங்க.
அது மாதிரி வேணுமா உங்களுக்கு?
கஷ்டமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் எங்களுக்கு ரிமோட் காரு ஃபாஸ்ட்டாக வரணும்.
ஆ
பின்னாடி போகிறது முன்னாடி போகிறது சைடில் போகிறது ஃப்ரெண்ட்ஸ், 10,000 லைக் கொடுத்தா கூட எங்களுக்கு போதும்.
ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ்
அப்போதான் எங்களுக்கு சேனலில் அவார்டு கிடைக்கும். அவார்டு கிடைக்கும்.
இது சேனல்ல யாரு 5 வாட்டி கண்டினியூஸா பாக்குறீங்களோ அவங்களுக்கு வந்து லிங்க் கொடுத்துருக்கேன்.
சூப்பர் சூப்பர். ஆ
அது வந்து வரும். அதுல வந்து நீங்க அது பார்த்தா நீங்க வந்து அதுல வந்து ரிமோட் கார் வாங்கிக்கலாம்.
லிங்க் எங்கே கொடுத்துருக்குறேங்க நம்ம?
நீங்க லிங்க் கொடுங்க.
நான் கொடுக்கட்டா? சரி.
இருங்க, க்ளீன் பண்ணிடுங்க.
கூகுளில் ரிமோட் கார் லிங்க்குன்னு கொடுத்தா வருங்கம்மா.
ஆ Okay okay.
அது வந்து
அம்மா விழுந்துட்டா
ஃப்ரெண்ட்ஸ், கடைசியில் இந்த வீடியோட எண்டிங்க்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் வேணும்னா நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்கேன், அதில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சர்ப்ரைஸ்
இந்த வீடியோ வந்து அதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் போகலாம்.
சர்ப்ரைஸ்
So wish you happy new year.
New Year.
வரேங்க.
குருமா கார் வருது, கெடுத்துறேன். எடுக்குமா சொல்லிட்டு எப்படா விஷ்ணு மாட்டிக்கிறேன்டா.
நான் சப்பல் போட்டு சப்பல் சரி செய்துட்டு வரேன்.
எப்போடா கையில எடுத்து
ஏய் சின்னவன் விழுந்துட்டான்டா.
நம்மளுக்கு என்ன
ஆமாம், உளுந்து கமுந்தா எங்கே போய் விழுவுறது?
அம்மா தேன் கூட சொன்னல, தா அங்கதான்.
ஆ
எங்கடா?
ஏ செருப்பு கழண்டு.